மறுபடியும் சன் நியூஸ் இருக்கு இல்லையா, அவங்க நம்முடைய அண்ணாமலை அவர்களை குறித்து அவதூறு பரப்பக்கூடிய ஒரு போலி செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்து அண்ணாமலை சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. உடனடியாக அதற்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி தகுந்த ஆதாரத்தோட அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. அதையும் பார்க்க போறோம். கடைசியாக ரெண்டு துணுக்கு செய்திகள் மற்றும் கமெண்ட் ஆஃப் the டே இருக்கு. மிஸ் பண்ணாம இந்த கமெண்ட் ஆஃப் the டேவை பாத்துருங்க, செமையா இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மறுபடியும் போலி செய்தியை வெளியிட்டு அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு பரப்பக்கூடிய ஒரு விஷயத்த, ஒரு காரியத்தை இந்த சன் நியூஸ் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இது மாதிரியான ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதை பாருங்க. தஞ்சாவூர் நாட்டியாஞ்சலி விழா என்பது சிதம்பரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட ஆலயங்களில் பரதநாட்டியம், குச்சிப்புடி, மோகினியாட்டம், கதக் உள்ளிட்ட பல்வேறு நாட்டிய கலைஞர்கள் பங்கு பெறும் சிவராத்திரி தினத்தையொட்டி நாட்டிய பெருவிழா ஆகும். கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெறும் இந்த விழாவில் உலகெங்கும் உள்ள நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று தஞ்சை பெருவுடையாருக்கும் மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கும் தங்கள் நடன திறனால் மரியாதை செய்வது மரபு. இந்த ஆண்டு நேற்றைய தினம் நடைபெற இருந்த நாட்டியாஞ்சலி விழாவுக்கு இந்து மத விரோத திமுக அரசு அனுமதி மறுத்ததால் ரத்து செய்யப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆலய நடைமுறைகளிலும் இந்து மத நம்பிக்கைகளிலும் தொடர்ந்து தலையிட்டு வரும் திமுக தற்போது ஒரு படி மேலாக தஞ்சை பெருவுடையார் கோவில் நிகழ்வுகளிலும் தலையிட்டு மாமன்னர் ராஜராஜ சோழனுக்கு ஆண்டாண்டு காலமாக நடைபெறும் நாட்டியாஞ்சலி விழாவுக்கும் அனுமதி மறுத்திருப்பது திமுகவின் இந்து மத வெறுப்பை காட்டுவதோடு மட்டுமல்லாது தமிழ்நாட்டின் பெருமைக்குரிய அடையாளமான தஞ்சாவூர் பெரிய கோவிலையும் அவமானப்படுத்தும் நோக்கத்தையும் காட்டியிருக்கிறது. உடனடியாக தஞ்சாவூர் நாட்டியாஞ்சலி விழாவை ஒவ்வொரு ஆண்டையும் போல ஆலய வளாகத்திலேயே நடைபெற அனுமதிக்க வேண்டும் என்றும் திமுகவின் இந்து மத விரோத போக்கை உலகெங்கும் இருந்து தஞ்சாவூர் வந்து பெருவுடையார் கோவில் வளாகத்தில் தங்கள் நடனத்திறன் மூலம் மரியாதை செலுத்த வந்திருக்கும் நடன கலைஞர்களிடத்தும் பக்தர்களிடத்தும் தங்கள் அராஜக போக்கினை காட்ட முயற்சிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இது ரெண்டு நாள் முன்னாடி அண்ணாமலை அவர்கள் போட்ட பதிவு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நம்ம தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் ஒன்று இருக்குது இல்லையா, அதான் மாசம் மாசம் மூணு லட்ச ரூபா கொடுத்து வச்சிருக்கிறாங்களே அந்த யூனிட், இது தவறான செய்தி, இது ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காங்க. அதையும் பாருங்க. நாட்டியாஞ்சலி ரத்து, தமிழ்நாடு அரசுக்கு தொடர்பில்லை, ஃபேக்ட் செக் பை எஃப்சியூ, அதாவது ஃபேக்ட் செக் யூனிட். இவங்க அவங்க என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா அதையும் பாருங்க. நாட்டியாஞ்சலி ரத்து, தமிழ்நாடு அரசுக்கு தொடர்பு இல்லை, வதந்தி. தஞ்சாவூர் நாட்டியாஞ்சலி விழாவை நடத்த அனுமதி மறுத்தது திமுக அரசு என்று பாஜக தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். உண்மை என்ன? நாட்டியாஞ்சலி விழாவை தமிழ்நாடு அரசு ரத்து செய்யவில்லை. நாட்டியாஞ்சலி விழாவுக்கு அனுமதி மறுத்தது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்திய தொல்லியல் துறைதான். தஞ்சை பெருவுடையார் கோவிலில் சிவராத்திரி அன்று நிகழ்ச்சிகள் நடத்த இந்திய தொல்லியல் துறை அனுமதி மறுத்துள்ளது. ஆகையால் தான் இருபது ஆண்டுகளாக நடைபெற்ற நாட்டியாஞ்சலி இந்த ஆண்டு நடைபெறவில்லை. எனவே திரு அண்ணாமலை கூறிய தகவல் உண்மை அல்ல அப்படி மாதிரி சொல்லிட்டு இந்த ஏஎஸ்ஐ இருக்காங்களே அவங்க ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரையும் இந்த டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் போட்டிருந்தாங்க. இதற்கு பதிலடி தரும் வகையில இதுக்கு பதிலடி தரும் வகையில நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அவர் ஒரு பெரிய ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதையும் தயவு செய்து பாருங்க. தஞ்சாவூர் நாட்டியாஞ்சலி விழாவில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற காரணம் கூறி இருபது ஆண்டுகளாக ஆலய வளாகத்தில் நடைபெறும் நாட்டியாஞ்சலி விழாவுக்கு அனுமதி மறுத்துவிட்டு தற்போது தனது இந்து மத விரோத போக்கு பொதுமக்களுக்கு தெரிய வந்ததும் இதற்கு சம்பந்தமே இல்லாத தொல்லியல் துறையின் மீது பழி போட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறது திமுக அரசு. ஆலய வளாகத்தில் நாட்டியாஞ்சலி விழா நடத்துவதற்கு அனுமதி மறுத்துவிட்டு கடந்த பல ஆண்டுகளாக இல்லாத வகையில் அவசர கதியில் தொல்லியல் துறைக்கு ஒரு கடிதம் எழுதி அதற்கு கிடைத்த பதில் கடிதத்தை காரணம் காட்டி பழியை தொல்லியல் துறையின் மீது போட்டிருப்பது திமுக அரசின் வெட்கக்கேடான செயல். நாட்டியாஞ்சலி விழாவுக்கு தொல்லியல் துறையின் அனுமதி பெறுவது தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானமே தவிர தனியார் நிறுவனங்கள் நேரடியாக தொல்லியல் துறையிடம் அனுமதி கோருவது இல்லை. தமிழகம் முழுவதும் ஆலயங்களில் தனியார் நிறுவனங்கள் அறநிலைத்துறையின் உபயதாரராகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் உபயதாரர்கள் நடத்தும் நிகழ்ச்சி தானே தவிர தனியார் நிகழ்ச்சி அல்ல. இதனை மறைத்து புதிய கதை கூறியிருக்கிறது திமுகவின் உண்மை கேள்விக்குறி போட்டு கண்டறியும் குழு. மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் வரும் தென்மண்டல கலாச்சார மையம் பிப்ரவரி பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் தேதியிட்ட கடிதத்தில் நாட்டியாஞ்சலி விழா நடத்துவது திமுக அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் உள்ள தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தின் பொறுப்பு என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருப்பதோடு நாட்டியாஞ்சலி விழா நடைபெறவிருக்கும் நாட்களில் தங்கள் சார்பில் எந்த நிகழ்ச்சிகளும் ஆலயத்தில் நடைபெறவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் திமுக அரசு இருபது ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நாட்டியாஞ்சலி விழாவை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தனது இந்து மத விரோத செயல்பாடுகளுக்கு துணையாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை தவறாக பயன்படுத்தி இருக்கிறது.
உலகெங்கும் உள்ள நாட்டிய கலைஞர்கள் தங்கள் கலைத்திறனால் பெருவுடையாருக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மரியாதை செலுத்தும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி ஆலய வழிபாடு தொடர்பான நிகழ்ச்சி இல்லை என்று கூறுகிறதா திமுக அரசு? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்ற போது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பாக கருதவில்லை என்பதில் இருந்தே தெரிகிறது திமுகவின் உண்மையான நோக்கம். இருபது ஆண்டு காலமாக ஆலய வளாகத்தில் நடைபெற்று வந்த நாட்டியாஞ்சலி விழாவினை தடை செய்தது முழுக்க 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 திமுக அரசின் இந்து மத விரோத போக்கே தவிர வேறொன்றும் இல்லை. திமுக அரசின் செய்தி தொடர்பு நிறுவனமாக பணிபுரியும் ஒரு கும்பல் தொடர்ச்சியாக தவறான செய்திகளை பரப்புவதை மட்டுமே முழு நேரமாக வைத்துள்ளனர். இதை திமுக சமூக ஊடகவியலாளர்கள் முழு நேர பணியாக செய்யும் போது இந்த பொய்களை பரப்பும் குழுவின் அவசியம் என்ன என்பதை மக்களின் கேள்வியாக உள்ளது. அதாவது இந்த போலியான செய்திகளை பரப்புறது தான் இந்த திமுகவுடைய இணையதள ஊப்பிகள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இது பண்றதுக்கு எதுக்கு தமிழக அரசு ஒரு குழு அமைச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் கேட்கிறதா அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் போட்ட அந்த ஒரு செய்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த செய்தியை வச்சுக்கிட்டு நம்மளுடைய சன் நியூஸ் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க ஒரு செய்தியை போடுறாங்க. அதாவது அவங்க இப்படி சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு பரப்புற மாதிரி இப்படி ஒரு செய்தி ஒண்ணு போட்டுருக்காங்க. சரி, நீங்க இந்த டிஎன் ஃபேக்ட் செக் சொன்ன மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருக்கீங்க, அதற்கு பதிலடி தரும் வகையில அண்ணாமலை அவர்களும் ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தாரு. அதையும் நீங்க செய்தியா போட வேண்டியதானே, ஏன் போடல அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும் இல்ல எல்லாருமே அந்த ஒரு கேள்வி கேட்கறாங்க. சரி, இந்த சன் நியூஸ் போட்ட செய்தி அது கொஞ்சம் பாருங்க. வதந்தி பரப்பிய அண்ணாமலை வெளியான உண்மை. தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் சிவராத்திரி அன்று நாட்டியாஞ்சலி விழா நடத்த நடத்த ஒன்றிய அரசின் இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ அனுமதி மறுத்த நிலையில் அவ்விழாவை நடத்த தமிழ்நாடு அரசு தான் அனுமதி மறுத்தது என வதந்தி பரப்பிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. ஒன்றிய அரசு அனுமதி மறுத்ததால் இருபது ஆண்டுகளாக நடந்த நாட்டியாஞ்சலி விழா இந்த ஆண்டு நடைபெறவில்லை என ஆதாரத்துடன் அண்ணாமலையின் பொய்யை அம்பலப்படுத்தியது தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு. அண்ணாமலையின் பொய்யை அம்பலப்படுத்தியது தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு. இதுக்கு பதிலடி தந்தார் இல்லையா அண்ணாமலை, அதையும் போட வேண்டியதானே, அதையும் போட வேண்டியதானேன்றேன். அண்ணாமலை ஒரு விஷயத்தை பற்றி பேசுறாருன்னா ஆயிரத்தி எட்டு சோர்ஸ் வச்சுட்டு தான் பேசுவாரு. இப்படி மறுபடியும் மறுபடியும் அசிங்கப்படுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? அது எப்படி திருந்தாம பண்ற தப்பே மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுல தண்டத்துக்குன்னு மக்களுடைய வரி பணத்துல இருந்து மாசம் மாசம் மூணு லட்ச ரூபா கொடுத்து தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனியன் சொல்லி ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. இதெல்லாம் எதுக்கு? ஆஹ் எதுக்குன்ற. கடைசியாக துணுக்கு செய்திகள் மற்றும் கமெண்ட் ஆஃப் டே பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த செய்தியை பாருங்க. நாளை முதல் ரமலான் நோன்பு தொடக்கம். தமிழகம் புதுச்சேரியில் நாளை மார்ச் பன்னிரண்டு முதல் ரமலான் நோன்பு தொடங்குவதாக காஜ் காஜிக்கள் அறிவிப்பு. பிறை தென்பட்டதால் நாளை முதல் இஸ்லாமியர்கள் ரமலான் நோன்பு தொடங்கலாம் என காஜிக்கள் அறிவிப்பு. அடை பழைய தலைமுறை, அது காஜிக்கள் கிடையாது, ஹாஜிக்கள். இஸ்லாமியர்கள் புனிதமா, அதாவது குருவா பார்க்கக்கூடியவர்கள் தான் ஹாஜிக்கள்னு சொல்லுவாங்க. ஹாஜிக்களை போயிட்டு இப்படி காஜிக்கள்னு போட்டு வச்சுக்கிறீங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. தயவுசெய்து இஸ்லாமியர்களே இந்த போஸ்ட்ல போயிட்டு கமெண்ட் பண்ணுங்க, அது காஜிக்கல் கிடையாதுடா, அது ஹாஜிக்கல் தான் சொல்லிட்டு போய் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இதை பாருங்க, செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை மார்ச் பதிமூன்று வரை இருபத்தைந்து முறையாக நீட்டித்து சென்னை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. இருபத்தஞ்சாவது முறையாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய நீதிமன்ற காவலை நீட்டிச்சிருக்காங்க. இறுதியாக கமெண்ட் ஆஃப் the டேவை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதை கொஞ்சம் பாருங்க. கேப்ஷன் this அப்படி மாதிரி போட்டுட்டு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் சரத்குமார் அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசுற மாதிரி ஒரு இமேஜை போட்டுட்டு கேப்ஷன் this image அப்படிங்கிற மாதிரி இந்த சன் நியூஸ் குணா இருக்கார் இல்லையா, அவரே இப்படி ஒரு இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இதுக்கு வந்த கமெண்ட் இருக்குதே நறுக்குன்னு இருக்கும், அதையும் பாருங்க. இந்தா வாங்கிக்கோ அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் ஐடியில இருந்து தான் இந்த ஒரு கமெண்ட். சரத்குமார், திமுக காரன் சோத்துல உப்பு போடுறான்னு நினைக்கிறீங்க தம்பி. அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்றாருன்னா, அட போங்கண்ணே, இன்னமும் திமுக காரன் சோத்தா தான் திங்குறான்னு நம்புறீங்க பாத்தீங்களா, திமுக சோத்துல உப்பு போட்டு திங்குதான்னு சரத்குமார் அவர்கள் கேக்குற மாதிரியும், அதுக்கு அண்ணாமலை அவர்கள் அட போங்கண்ணே, இன்னமும் திமுக காரன் சோத்தை தான் திங்குறான்னு நம்புறீங்கன்னு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்ற மாதிரி இந்த ஒரு கமெண்ட் இருக்கு. இந்த கமெண்ட்டுக்கு கீழே அந்த ஊபிஸ் எப்பொழுது போல அந்த ஊபிஸ்கள் கதறிட்டு இருந்தாங்க. இது பாருங்க, சன் நியூஸ் போட்ட அந்த ட்வீட்டுக்கு வந்த லைக்ஸை விட இந்த இந்தா வாய்க்கோ போட்ட இந்த ரிப்ளை கமெண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்த லைக்ஸ் தான் அதிகம். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.